ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அரசியல் பின்புலம் இல்லாத இளைஞர்கள் அரசியலுக்கு வர அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் வானொலி மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். அதன்படி நூற்று பதிமூன்றாவது வார மனதின் குரல் நிகழ்ச்சி நடந்தது. அப்போது பேசிய பிரதமர் மோடி, அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு லட்சம் இளைஞர்களை அரசியலில் இணைத்துக் கொள்ளுமாறு இந்த ஆண்டு செங்கோட்டையில் இருந்து நான் வலியுறுத்தியிருந்தேன். எனது இந்த வேண்டுகோள் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. பல்வேறு இளைஞர்கள் அரசியலில் இணைய ஆவலுடன் காத்திருப்பதாக அறிய முடிகிறது. இது தொடர்பாக நாடு முழுவதிலும் இருந்து இளைஞர்களிடம் இருந்து எனக்கு கடிதம் வருகிறது. மக்கள் எனக்கு பல ஆலோசனைகளை வழங்குகின்றனர். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் நடந்துள்ளன. அது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான அடிப்படையை வலிமையாக்கியுள்ளது. உதாரணமாக ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நாட்டின் முதல் தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்பட்டது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி சந்திரயான் த்ரீ வெற்றிகரமாக நிலவின் தென்துருவத்தில் சிவசக்தி புள்ளியில் தரையிறங்கியது. நிலவின் தென்துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய உலகின் முதல் நாடு இந்தியாதான். விண்வெளித்துறை சீர்திருத்தத்தின் மூலம் இந்திய இளைஞர்கள் அதிக அளவில் பயனடைந்துள்ளனர் என பிரதமர் மோடி தெரிவித்தார்.